நிப்பாட்டிடாதீங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். கிருபை கிருபை கிருபைன்னு கட் பண்ணி போட்டால் இது கிருப உபதேசமாயிரும். அதற்காக மட்டும் நான் அழைக்கப்படவில்லை. வாசித்து முடிக்கலாம் வாருங்கள். 6ஆம் அதிகாரத்துக்கு எல்லாரும் வந்துருங்க. 6ஆம் அதிகாரத்துக்கு எல்லாரும் வந்துருங்க. இந்த கிருபையை பெற்றுக்கொண்ட நோவா எப்படி இருந்தார்? நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த 3 காரியங்களை என்னால் செய்ய முடியும்னு சொன்னால் மட்டும் முன்னாடி வந்து தைரியமாக திருவிருந்தில் கையை வைங்க. சொல்ல போகிற 3 விஷயம். இல்லை என்றால் எல்லாரும் கண்ண மூடி தான் இருப்போம். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கொள்ளுங்கள், யாரும் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வாசிக்கலாம். நோவா இப்படி இருந்தார், அதனால தான் கிருபை கிடைத்தது. நீங்களும் அப்படி இருக்க வேண்டும், சபை இருக்க வேண்டும், சபைக்கு அந்த கிருபையை தருவார். ஆதியாகமம் 6:9 வசனத்தை நான் வாசிக்கிறேன். நோவாவின் வம்ச வரலாறு. இப்போ சாட்சி ஆண்டவர் கொடுக்கிறார். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார். என்ன சொல்றாங்க தெரியுமா? நோவா வாழ்ந்த காலத்தில் அநேகர் இருந்தாங்க, அவங்களுக்குள்ள நீதி பரிசுத்தம் உத்தமம் இல்லை. ஆனால் நோவா அது கர்த்தருடைய தாசன் என்பதை உணர்ந்து, கர்த்தருடைய பிள்ளை என்பதை உணர்ந்து, யெகோவா தேவனை ஆராதிக்கிறவன் என்பதை உணர்ந்து, பிரமாணங்கள் மனசாட்சி நாட்கள் தான், பிரமாணம் கையில் கொடுக்கப்படல, மனசாட்சி நிமித்தம் பிரமாணத்துக்கு ஈக்குவலாக நீதியோடு வாழ்ந்து கர்த்தர் பார்வையில் நீதிமானும் உத்தமனுமாய் நோவா இருந்தார். அதனால தான் அந்த தன் காலத்தில் வாழ்ந்த ஜனங்களுக்கு கிடைக்காத ஒரு ஆசீர்வாதத்தை நோவாவுக்கு மாத்திரம் கர்த்தர் கொடுத்தார். இப்போ புரிஞ்சுச்சா உங்களுக்கு? உங்கள் வீட்டில் விசேஷம் வைப்பாங்க, விசேஷத்துக்கு போங்க, ஆராதனையை முடிச்சுட்டு போங்க. எத்தனை முறை இதை சொன்னாலும் நமக்கு அது ஒரு பிடிமானம் வர மாட்டேங்குது. உங்களுக்கு ஆராதனையில் ஆமேன்னு சொல்லிட்டு ஆத்மாவை கர்த்தரை சொல்லிட்டு நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு நீங்கள் போங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. போகிற இடத்துல பாக்கு போடுறவன் பாக்கு போடுவான். நீங்கள் நானும் இந்த வாயினாலே கர்த்தரை துதிப்பதனால பாக்க வாயில் வச்சு எப்படி இருக்குன்னு கூட பார்க்கக்கூடாது, சரிதானா? போகிறவன் கெட்ட பேச்சு அதிகமாக பேசுவான், ஆபாசமாக பேசுவான், அடுத்தவங்களை பற்றி பேசுவான். நீங்கள் 4 பேர் நடுவில் நின்னீங்கன்னா ஆண்டவர் 4 பேரையும் உன்னித்து கவனிக்கிறார். கவனிப்பது 4 பேராக இருக்கட்டும், சந்தோஷப்படுறதும் வருத்தப்படுறதும் அந்த 3 பேர் நிமித்தம் அல்ல, தேவ பிள்ளை என்ற அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட என் நிமித்தம் மட்டும்தான் அவருக்கு உண்டாக போகிறது. நானும் என்னுடைய பழங்காலத்து நண்பர்கள் 3 பேரும் பேசுகிறோம்னா எங்கள் 4 பேரையும் அவர் கவனிப்பார். புரிஞ்சுச்சா? ஆனால் அவங்களுக்கல்ல ரட்சிப்பு, எனக்கு என்பதினால் என் நிமித்தம் தான் கர்த்தருடைய சந்தோஷம் அங்கே தீர்மானிக்கப்படுகிறது. புரிஞ்சவங்களுக்காக கோடி ஸ்தோத்திரம். கவனித்துக்கிட்டு இருக்கிற ஏசப்பா சந்தோஷமா போறாரா, வருத்தப்பட்டு சை இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு போறாராங்கிறது அந்த 3 பேர் கையில இல்லை, என் கையிலையும் இந்த வாயிலையும் தான் இருக்கு. புரிஞ்சுச்சுன்னா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, அது ஆண்டவர் கொடுத்தது. உங்கள் ஊர் சொந்தம் எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு வாழ்ந்த ஆண்டவருக்காக மட்டும்தான் வாழுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழ்ந்து கொஞ்சத்திலும் உண்மை உள்ளவர்களாக இருங்கள். அநேகத்தின் மேல் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். காரணம் சொல்லாதீங்க, உண்மையா இருங்க.
உண்மையாக இருங்க, உண்மையாக இருங்க. நான் இந்த சர்ச்சில் இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுற இந்த பிள்ளைகளை பார்த்து சொல்கிறது அதுதான். சின்னதாக ஒட்டடைனாலும் சொன்னோமா கீழ்ப்படிஞ்சு உடனே தொடச்சு பாரு, உன் அறியாத ஒரு ஸ்தானத்தில் உயர்வுல வைத்து கர்த்தர் பயன்படுத்துவார். தம்பியை உயர்த்துறாரா இல்லையான்னு சொல்லி கேளுங்க, ஐயாட்ட கேளுங்க, ஐயாட்ட கேளுங்க, உயர்த்துறாரா பயன்படுத்துறாரா இல்லையான்னு சொல்லி. இவனை மட்டும் ஏன் தூக்கி வச்சு பேசுறீங்கன்னு ஒரு சிலருக்கெல்லாம் இருந்தது, ஒரு சிலருக்கு இருக்கலாம். கர்த்தருடைய கிருபை இருக்கிற மனிதர்களை கர்த்தர் உயர்த்தி தான் செய்வார். இன்னும் உண்மையாக இருக்கணும். என்ன தம்பி, என்ன சாமு, புரியுதா? இன்னும் உண்மையாக இருக்கணும். திட்டுவதற்கும் குடைவதற்கும் எனக்கு உரிமையும் அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என் தகப்பன்மார்கள் என்னை அப்படிதான் நேசித்து உருவாக்கினார்கள் என்று அவர்களுக்கு முன்பதாக அவர்களோடு இணைந்து நிற்கும்படி ஸ்தானத்தில் வைத்து விட்டார். என் ஸ்தானத்தில் அடுத்து இவன் வர வேண்டும் என்று சொன்னார். சில நேரங்களில் திட்டுனாலும் வச்சாலும் உண்மை உள்ளவனாக இருந்து தன் ஊழியத்தை நிறைவேற்றும் பொழுது அநேகத்துக்கு மேல் அதிகாரியாய் கர்த்தர் வைப்பார். உங்கள் பொருளாதாரத்தில் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். உங்கள் சிந்தையில் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். உங்கள் பேச்சில் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். சொன்ன பொருத்தனைகள் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். போகிற இடங்களிலே நீங்கள் சாட்சியை காத்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் கிருபை உங்களை தாங்கும். அவர்களை விட்டுவிட்டு உங்களை மாத்திரம் கர்த்தர் உயர்த்துகிறதற்கு அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார். ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? உத்தமனாய் இருந்தான் நல்லது. கடைசியாக வசனம் முடிகிறது, 9ஆம் வசனம். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டான். சஞ்சரித்து கொண்டான்னா வாழ்ந்து கொண்டிருந்தான், உறவைத்து கொண்டிருந்தான். யாரோட? அவருக்கு என்னப்பா என்னப்பா 8 பேருப்பா, போதாக்குறைக்கு வேலை செய்யணும்ப்பா. ஆடு மாடெல்லாம் எருமை மாடெல்லாம் நினச்சி பார்த்தா முடியுதாப்பா? எத்தனை ஹாரன் அடித்தா நகருதாப்பா? ஏன் ரோட்டுக்கு நீ ஏன்டா வந்து திரும்பி பார்க்குது. அது அப்படி தானே இருக்குது. ஸ்பீடாக அவசரமாக போவேன்னு 5 நிமிஷத்தில் போகணும். என்னைக்கும் பார்க்காத அந்த மாட்டோட கூட்டம் அன்னைக்கு தான் இருக்கும். இதில் வெள்ளை சட்டை போட்டு போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை கொஞ்சம் உறவாடி நம்மளை மோதும் பொழுது ஆகா பேரின்பம். இந்த மாடுகளெல்லாம் மேய்க்கிற அளவுக்கு அவருக்கு எவ்வளோ பொறுமை இருந்திருக்கணும். ஆனால் இந்த எல்லா நிலைமைகள் நடுவுலையும் நோவா வாழ்ந்ததோ கர்த்தரோடு மாத்திரம்தான். வேலை இருக்கு, இருக்கட்டும். பிள்ளை இருக்கு, இருக்கட்டும். பேர பிள்ளை இருக்கு, இருக்கட்டும் ஐயா, இருக்கட்டும். சுகர் இருக்கு, இருக்கட்டும். வயிறு இருக்கு, பசி இருக்கு, வலி இருக்கு, மாமா இருக்கான், மச்சான் இருக்கான், அக்கா இருக்காங்க, அண்ணி இருக்கிறாங்க, நாத்தனார் இருக்காங்க, பீத்தனார் இருந்தாங்க, யார் வேணாலும் இருக்கட்டும், நான் வாழ்வதோ என் தேவனாய கர்த்தரோடு மட்டும்தான். அப்படி ஆண்டவரோட நான் வாழ்ந்து அவருக்கு முன்பாக உண்மையாக இருக்கிறவன் சொல்றவங்க மட்டும் எழுந்து நில்லுங்க. அவங்க மட்டும் திருவிருந்துக்கு வாங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதி கிருபை மேல் கிருபை கொடுப்பாராக. யாவரும் எழுந்து நின்று தேவ சமூகத்தில் ஹalleluya, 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 ஹalleluya.